அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடும் நிலத்தை காப்பதற்கு மறையளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷனு தாலாவுக்கு சர்வ புகழும் உரித்தாகுக. இவ்வவனியின் வரையிலா சாந்தியும் கருணையும் மனிதர்கள் மாணிக்கம் எம்பெருமானார் அஹமது முஸ்தபா முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்ற தோழர்களான சத்திய சீலர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவருடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நடக்கக்கூடிய அனைத்து மூமின்கள் மீதும் அனைத்து முஸ்லிம் மீதும் உண்டாவதாக. இறை கடமையாம் ஜும்மா தொழுகையை, அதுவும் புனிதமிக்க இந்த ரம்லானுடைய மாதத்தில் முதல் ஜும்மாவில் வந்து கலந்து கொள்வதற்காண்டி இங்கே அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் கண்ணியமிக்க இந்த ரம்ஜான் மாதத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சில பேர்கள் இந்த ரமலானிலே பகற்காலங்களிலே நோன்பு நோற்றும், இராக்காலங்களிலே விழித்திருந்தும், இனி பிற இருபதுக்கு மேல் தனித்திருந்தும், தனித்திருந்தும் என்று சொன்னால் இஅ்திகாஃப் என்றாமல் இவைகளை புரியக்கூடியவர்களாக நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த ரமலான் மாதத்திலே மூன்று விஷயங்களை பிரதானமாக சொல்லுவார்கள். அது என்ன மூன்று விஷயங்கள்? பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. பசித்திரு, இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். கிழக்கு வெளுத்ததிலிருந்து சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் உண்ணாமல் பருகாமல், அது மட்டுமில்லாமல் மனைவியுடன் சேராமலும் இருப்பதுதான் நோன்பு. உண்ணாமல் பருகாமல். இந்த நோன்பு இருக்கிறது மிக கடினமான ஒன்று. தமிழகத்திலே விருதுநகர், அருப்புக்கோட்டை போன்ற ஊர்களிலே நோன்பாளிக்கு முன் மாற்று மத சகோதரர்கள் உண்ண மாட்டார்கள், டீ அருந்த மாட்டார்கள். பாய் நோன்பு வச்சிருக்கார், ம் நம்ம வழமை போல வீட்டு வாசல்ல உட்காந்து டீ குடிக்கக்கூடாது, வழக்கம் போல வீட்டு வாசல்ல உட்காந்து புகைக்க கூடாது என்று அதுக்கு மரியாதை கொடுத்து வீட்டுக்குள்ளே ஒதுங்கி மறைவாக சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் பார்க்கின்றோம். ஏன்? அவருடைய விரதத்திற்கும் நம்முடைய விரதத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அவர்கள் விரதம் என்ற பெயரிலே பஜ்ஜி சொஜ்ஜி விதவிதமான பலகாரங்களை உண்ண ஆரம்பித்து விடுவார்கள். பால், பானக்கம், சர்பத்து, இன்னும் இன்று நவீன காலத்தில் எவ்வளவு வந்து விட்டதே கூல்ட்ரிங்க்ஸுகள், அதெல்லாம் சாப்பிடுவார்கள். என்ன சோறு மட்டும் தொட மாட்டாங்க, சோறு பரோட்டா இதை மட்டும் தொட மாட்டார்கள். மற்ற எல்லாத்தையும் சாப்பிட்டு புசித்து விடுவார்கள். கேட்டால் நான் நோன்பு என்று சொல்வார்கள். ஆனால் நாம் அப்படி அல்லவே. ஒரு பருக்கை சோறை கூட தொண்டைக்குழிக்கு கீழே இறக்காமல், ஒரு ரொட்டி துண்டை கூட சாப்பிடாமல், ஒரு மிடர் தண்ணி என்ன ஒரு சொட்டு தண்ணீரை கூட நாம் தொண்டை குழிக்குள்ளே இறக்காமல் அதை நாம் கட்டி காத்து வருகின்றோம். ம்? அப்ப எவ்வளவு கடினமான ஒன்று. நிறைய பேர் மாற்று மதத்தவர் ஆச்சரியப்படுகின்றார், அது எப்படி பாய் நீங்க ஒரு சொட்டு சாப்பாடு இல்லாம கூட ஜமாளிச்சிடலாம், தண்ணி இல்லாமல் எப்படி ஜமாளிக்கிறீங்க? எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் அப்துல்லா இருக்காரு, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எச்சியை கூட கூட்டி அதை முழுங்கக்கூடாதுன்னு சொல்றார். அந்த அளவுக்கு புனிதமாக இந்த பத்தினி தன்மையுடனே இந்த நோன்பை நீங்க காக்கின்றீர்கள் என்று சொல்லி ஆச்சரியப்படுகின்றார். சமஸ்கிருதத்திலே ஒரு பழமொழி இருக்கிறது, லங்கணம் பரம ஔஷதம், பட்டினி போடுவதும் ஒரு மருந்து தான். ஔஷதம் ஔஷதம் என்று சொன்னால் என்ன? சமஸ்கிருதத்திலே மருந்துக்கு ஔஷதம் என்று சொல்லப்படும். நீங்கள் கேரளா பாலக்காடு அந்த குனியமுத்தூர் பார்டர்களிலே போனீர்களே ஆனால், குமுளி கோட்டயம் போன்ற பார்டர்களிலே போனீர்களே ஆனால், வைத்தியசாலையிலே மலையாளத்திலும் எழுதி தமிழிலும் எழுதியிருப்பார்கள். தமிழிலே சண்முகம் ஔஷதலாய, அந்த ஔஷதலாய இந்த ஔஷதலாயன்னு சொல்லி ஔஷதலாய என்று எழுதியிருப்பார்கள். ஔஷதம் என்று சொன்னால் மருந்து சமஸ்கிருதத்திலே. சமஸ்கிருத வார்த்தைகள் தமிழிலும் நிறைய கலந்திருக்கிறது, மலாய் பாஷையிலும் நிறைய கலந்திருக்கிறது, பெங்காலி பாஷையிலையும் சமஸ்கிருதம் கலந்திருக்கின்றது. உலகத்தில் உள்ள தொன்மையான மொழிகளிலே அந்த சமஸ்கிருதம் ஒன்றுதான்.
ஆக என்ன சொல்கின்றார்கள் இந்த பழமொழியிலே? லங்கணம் பரம ஔஷதம். பட்டினி கிடப்பது இருக்கிறதே அதுவே ஒரு மருந்து. அது நாம் நம்முடைய மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுப்போமேயானால், சிந்திப்போமேயானால் ரொம்ப சுலபமாக நமக்கு விளங்குகின்றது. என்ன விளங்குகின்றது? இன்னைக்கு நாம் ஒரு டெம்போ வச்சிருக்கின்றோம், ஒரு கார் வச்சிருக்கின்றோம், ஒரு லோரி வச்சிருக்கின்றோம். இவைகளை என்ன செய்கிறோம்? ஆண்டுக்கு ஒரு முறை எஃப்சிக்கு விடுறோம். இந்தியாவில் எஃப்சிக்கு விடுறாங்க, இங்கே எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. எஃப்சிக்கு விடுறாங்க. அது ஒரு மெக்கானிக் மூலமாக எல்லாம் தரவாக செக் பண்ணி எல்லா மிஷின்களும் அதில் உள்ள எந்திரங்கள் கரெக்டாக இருக்கிறதா, ஏதாவது பேர் பார்ட்ஸ் போயிருக்கிறதா, ஏதாவது தேய்மானமாக இருக்கிறதா, இதெல்லாம் கரெக்ட் பண்ணி அது பெயிண்ட் அடித்து ரோட்டில் ஓடுவதற்கு அது தயாராக இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பார்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில், ரோடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில். அப்போ நாம் ஓட்டக்கூடிய இந்த வாகனங்களுக்கே எஃப்சி உண்டு என்று சொன்னால் இந்த உடம்புக்கு என்ன எஃப்சி இருக்கிறது? காலையில் சுபு தொழுது என்ன பண்ணுறோம்? வீட்டுக்கோ டீ கடைக்கே போகிறோம். எவ்வளோ பெரிய லோட்டா நிறைய பால் அல்லது காஃபி அல்லது டீ, அது கூட ரெண்டு மூணு பிஸ்கட்டு அல்லது ரெண்டு மூணு இனிப்பு போண்டா அல்லது ஆப்பம், இவற்றை நாம் என்ன பண்ணுகிறோம்? சாப்பிட்டு உள்ளே தள்ளிவிட்டு சில பேர்கள் அந்த இஷ்ராக்கு தொழுகை பழக்கம் உள்ளவர்கள் வந்து இஷ்ராக்கை தொழுவார்கள் பொது செய்து விட்டு. சில பேர்கள் இஷ்ராக்கு பழக்கம் இல்லாதவர்கள் அப்படி அவருடைய அன்றாட கடமைகளை ஆற்ற சென்று விடுவார்கள். பிறகு பதினோரு மணிக்கு நாம் என்ன பண்ணுகின்றோம்? ஒரு டீயோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ அது கூட ஏதாவது ஒன்று கொறிக்கிறதுக்கு ஒன்று வச்சுட்டு கொறிச்சிட்டு தான் அதை சாப்பிட்றோம். அப்புறம் மதியம் லோறு முடிஞ்ச பிறகு ரெண்டு ரெண்டரை மணிக்கு நல்லா குருமா குப்தா அது இது எல்லாம் வச்சு வகையாக வச்சு நல்லா விழாப்படைக்கு ஒரு சாப்பாடு. அப்புறம் நாலரை அஞ்சு மணிக்கு பஜ்ஜி சொஜ்ஜி அது ஐயர் கடை ஐட்டம் போகிற நம்ம மேஜிக்கு வந்துடுது. அப்புறம் இஷாவுக்கு பிறகு அல்லது மகரிப் பிறகு இரவு சாப்பாடு. அப்புறம் பார்க்க படுக்க போகும்போது ஒரு லோட்டா நிறைய பால், நல்ல திக்கான பால். அப்புறம் நமக்கு பசின்னா என்னன்னு தெரியுது, குளிச்ச அப்புறம் தான் வருது. ஏழையுடைய பசி நமக்கு தெரியுதா? யாராவது ஏழையில வந்து அம்மா தாயே பசிக்குதுன்னு சொல்லும்போது நமக்கு போட மனசு வருதா? ஏதாவது பழசு போட்டிருந்தா எடுத்து போடு அப்படின்னு தான் சொல்றோமே தவிர நல்ல உணவை அவர்களுக்கு பிச்சைக்காரர்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வருகின்றதா? கிடையாது. ஆனால் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றது? லன் தனாலுல் பிர்ர மா துஹிப்பூன். நீங்கள் உங்களுக்கு என்ன விரும்புவீர்களோ, எதை நீங்கள் சாப்பிட வேண்டும், எதை அணிய வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அதை நீங்கள் அடுத்தவருக்கும் விரும்புங்கள் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்கின்றது. அந்த குர்ஆனாவே ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு முறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை நபை விட்டு வெளியேறி வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அரபு நாட்டிலே ரெண்டே ரெண்டு சீதோசன நிலை தான் இருக்குது. ஒன்று குளிர்காலம், இன்னொன்று வெயில் காலம். இந்தியாவில் நான்கு பருவங்கள் இருக்கிறது. ஆனால் அரபு சவுதி அரேபியா, துபாயெல்லாம் வந்து ரெண்டே பருவம் தான். ஆறு மாதம் வெயில், ஆறு மாதம் பனி. மழைங்கிறது என்னைக்கா ஒரு நாளைக்கு பெய்யும். அப்படி மழை பெஞ்சா அரபு நாட்டு பிள்ளைகள்லாம் சிறுமி சிறுவர்கள்லாம் தெருவில் வந்து ஆஹா மழை பெய்யுது, அல் மத்தர் அல் மத்தர் அப்படின்று குதூகலமாக குதிப்பாங்க. ஆக அந்த அரபு நாடு பனிகாலம் துவங்கி விட்டது. ஒரு முதியவர் குளிரிலே நடுங்கி கொண்டிருக்கிறார். எப்படி? ஒரு முதியவர் குளிரிலே நடுங்கி கொண்டிருக்கிறார். அதை பார்த்த ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் கூட ஒரு அஞ்சாறு சஹாபாக்களும் வர்றாங்க. ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்வதற்கு முந்திக் கொண்டார்கள். முந்திக் கொண்டு என்ன பண்ணினார்கள்? அவர்கள் நேற்றுத்தான் புதிதாக ஒரு அபாவை அணிந்திருந்தார்கள். அபா என்று சொன்னால் கால் வரைக்கும் உள்ள ஒரு ஜுப்பா. அந்த அபாவை கலட்டி அந்த வயோதிகருக்கு, உண்ண உணவு சரியான உடை இல்லாத அந்த வயோதிகருக்கு, அந்த யாசகருக்கு ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து இதை நீ அணிந்து கொள் என்று கூறி கொடுத்து விட்டார்கள். உள்ளே உள்ளாடை மட்டும்தான் அணிந்திருக்கின்றார்கள். அதுவும் கொஞ்சம் அழுக்காக இருக்கின்றது. ரசூலை கரீம் அணிந்திருக்கக்கூடிய உள்ளாடை கொஞ்சம் அழுக்காக இருக்கின்றது. அப்பொழுது அதில் ஒரு சஹாபி கேட்டார், என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலுல்லாஹ், தாங்கள் நேற்று தானே இந்த புதிய அபாவை அணிந்தீர்கள், இன்று போயும் போயும் இன்று அந்த யாசகனுக்கு இதை கொடுத்து விட்டீர்களே என்று கேட்டார். உடனே ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். லன் தலாலு தனாலுல் பிர்ர, நீங்கள் நலவை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதை அடுத்தவருக்கு கொடுக்காத வரைக்கும் நீங்கள் நலவை நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று கூறியிருக்கிறானே, அதற்கு தகுந்தாற்போடு நான் நடக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். அப்ப வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ஏ நபியே, ஏ முஹம்மதே, ஏ ரசூலே, உங்களை நான் அகில உலகத்தாருக்கும் ஒரு ரஹமத்தாக அருட்கொடையாகத்தான் அனுப்பியிருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்ப அவர்கள் ரஹமத்துல் ஆலமீனா இருப்பதன் காரணமாகத்தான் யாசகருக்கு கூட அந்த புத்தாடையை அணியக்கூடிய ஒரு மனோநிலை வந்திருக்கின்றது. நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாம் எப்படி இன்று நடந்து கொண்டிருக்கிறோம்? எவ்வளவு பலஸ்தீன பெண்கள் இங்கே வந்து கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். நம் மனது உருகின்றதா உருகுகின்றதா? அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றதா? பத்தோடு பதினொன்னா நினைச்சிட்டு போமா போமா அப்படின்னு போயிடுறோம்.
ஆக நாம் சமுதாயத்தில் எவர்கள் தேவை உள்ளவர்களாக இருக்கிறவர்களோ இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் வழங்கி பழக்கப்பட வேண்டும். இந்த நோன்பின் நோக்கமே என்ன? அல்லாஹ் தஆலா உங்களை ஒரு பன் பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் பட்டினியா கிடக்க சொல்லி வர உடம்ப வருத்த சொல்லி அவன் அழகு பார்க்கின்றானா? நம்முடைய பட்னியிலே அவன் சந்தோஷம் காண்கின்றானா? கிடையவே கிடையாது, ஒரு காலம் கிடையாது. அப்ப எதற்காக? அந்த ஏழைகளுடைய பசியை உணர்வதற்காக வேண்டித்தான் இந்த நோன்பை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். எவ்வளவு பெரிய வசதி படைத்தவராக இருந்தாலும் நாம் எவ்வளவுதான் தயிர் கீறு மத்தம் கோருமா குப்தா எல்லாம் வைத்துக்கொண்டு சகருக்கு விழா படைக்க சாப்பிட்டாலும், தொண்டை வரைக்கும் சாப்பிட்டாலும் எல்லாம் காலையில் எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் செரிமானம் ஆயிடுது. ரெண்டரை மணி நேரத்துல மூணு மணி நேரம் தான் மனுஷனோட இந்த குடல்கள் ஆட்டக்கூடிய பணி செரிமானம் ஆகிருது. அப்புறம் மணி பத்து பதினொன்று ஆயிடுச்சுன்னா பசி கப கபன்னு எடுக்குது. லொஹருக்கு பள்ளிக்கு வரும்போது முன்னால யாரு போறா? அப்துல் காதர் போறாரா, அப்துல் சத்தார் போறாரா, யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கண்ணெல்லாம் பஞ்சடைஞ்சிக்கிட்டு வருது. ஏதோ அந்த பள்ளியாசல் போன அந்த பாதையில அந்த நடந்து நடந்து போற பாதையில அப்படியே கால் நட போட்டு ஒரு வாரம் பள்ளியாசல்ல போய் காலை கழுவி பள்ளிக்குள்ள நுழைஞ்சாச்சு. அப்ப பசி இவ்வளவு கொடுமை. அதுதான் இங்கிலீஷ்ல பசிக்கு என்ன சொல்றான்? அப்பிடைட் என்று பேர் சொல்லுகின்றான். அப்பிடைட், அப்பிடைட் என்று சொன்னால் முதுகு முதுகும் வயிறும் ரெண்டும் ஒன்றாக ஒட்டக்கூடிய ஒரு லெவல். அவ்வளவு கொடுமையானது பசி. அந்த பசியை உணர வேண்டும். உணர்ந்தால்தான் ஏழைகள் வாழ் நமக்கு கருணை பிறக்கும், அன்பு பிறக்கும், பாசம் பிறக்கும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பு. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தியாளர்களாக ஆகுவதற்காக வேண்டி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றார். ஒன்னாவது ஏழையுடைய பசியை உணர்வது, இரண்டாவது அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவது. அது பெரியது அல்லவா? என்னை படைச்ச எஜமானே, உனக்கு நான் ஐந்து வேளை தொழுகின்றேன். இந்த உடம்புல மிக உயர்வான பகுதி இந்த நெத்தி. இந்த நெத்தியை நீ படைத்த அந்த பூமியிலே மண்ணால் நம்மை படைத்து, மண்ணால் நம்மை படைத்து, மண்ணால் படைத்த அந்த இறைவன் அந்த மண்ணின் மீது சஜ்ஜா செய்து நம்முடைய பணிவை காட்ட வேண்டும். நாம் பெரிய பில்லியனராக இருக்கலாம், லட்சாதிபதியாக இருக்கலாம், கோடீஸ்வரராக இருக்கலாம், பல அரண்மனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கலாம், தங்க கார்ல, தங்க கதவு போட்ட கார்ல அல்லது தங்க புடி போட்ட கார்ல நாம் பயணம் செய்யலாம். என்றாலும் அங்கே பள்ளிக்குள்ளே சென்று விட்டால் இந்த நெத்தியை பூமியில வைத்துத்தான் ஆக வேண்டும். சாஷ்டாகமாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை விழுந்துதான் ஆக வேண்டும்.
அது இல்லாமல் நமக்கு வழி கிடையாது. நான் பெரிய தனவந்தர், பெரிய செல்வ சீமான், நான் பூமியிலாம் தலையை வைக்க மாட்டேன், முன்னாடி ஒரு மேஜை கொண்டாங்க நான் அதில் வச்சுக்கிறேன் தலைன்ட்டு, அதெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. முதியோர்களுக்கு மட்டும் அனுமதி இருக்குது பெஞ்சில் உட்கார்ந்து தொழுவதற்கு. ஆனால் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்னன்னு சொன்னால், நல்ல திடகாத்திரமாக உள்ள நடுத்தர வயதுக்காரர்கள், நாற்பது ஐம்பது வயதுக்காரர்களாக கூட சில பேர் சேரில் அமர்ந்து கொள்கின்றார்கள். நாம் ஜனங்களை ஏமாற்ற அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. நாம் ருக்கு செய்கின்றோமா, நாம் சுஜூது செய்கின்றோமா, அத்தக தீர்ப்பை முறையாக இருக்கின்றோமா? நான் சில பேர்களை பார்க்கின்றேன் சஃப்புகளே, அவர்களுக்கு அத்தக தீர்ப்பு எப்படி இருப்பது என்பது கூட தெரியவில்லை. என்ன பண்ணுகின்றார்கள்? ஒரு காலை இன்னொரு காலம் போட்டுக் கொள்கின்றார்கள், அல்லது இப்படி ரெண்டு காலையும் வைத்துக் கொள்கின்றார்கள். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள், நீங்கள் அத்தஹியாத்திலே நாய் இருப்பு இருக்க வேண்டாம். என்ன இருப்பு? நாய் இருப்பு இருக்க வேண்டாம். நாய் எப்படி உட்கார நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி சில பேர் என்ன பண்றாங்க, அத்தஹியாத்துல இருப்பு இருக்கிறாங்க. ஆக தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை இஸ்லாமிய புஸ்தகங்கள் இருக்கின்றன. தொழுவது எப்படி, நோன்பு வைப்பது எப்படி, தராவி தொழுகை தொழுவது எப்படி, இஅ்திகாஃப் இருப்பது எப்படி, சதகா ஃபித்ர் செலுத்துவது எப்படி என்பதெல்லாம் அங்கே சொல்லப்படுகின்றது. அதை நாம் ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இமாம் தக்பீர் கட்டுறாரா, நம்ம தக்பீர் கட்டுறோம், அவர் குடிக்கிறார் நம்ம குடிக்கிறோம், அவர் சுஜூ செய்கிறார், அவர் அத்தியாயத்தில் இருக்கிறாரா அப்படி இருப்போம். ஆனால் அத்தியாயத்தில் அவர் எப்படி இருக்கிறோமா, அந்த மாதிரி இருக்கிறோமா? இப்போ ஒருத்தர் வந்து தக்பீர் கட்டிடுறாரு. தக்பீர் கட்டிட்டு கெண்டக்காலில் கெண்டச்சதையில லைட்டாக அரிக்குது. உடனே என்ன பண்றாரு, ஒத்த காலை எடுத்து அந்த பக்கம் அப்படி தானே சொரிகிறார். ஒரு கால் எடுத்து இன்னொரு காலில் சொரிகிறார். அப்ப இது என்னது? மக்ரூஹு. இது மக்ரூஹ். சில பேர் என்ன பண்றாங்க, சுஜூதுல ரெண்டு காலையும் அப்படி தூக்கிடுறாங்க, ரெண்டு பாதத்தையும். தொழுகை பாத்தலா போய் முறிஞ்சு போயிடும். எவ்வளவு நுணுக்கங்கள் தொழுகையில் இருக்கிறது. மற்ற காவிர்களுடைய இபாதத்திற்கு நமக்கு நிறைய வித்தியாசங்கள், நிறைய டிஃபரன்ஸுகள் இருக்கிறது. இதெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக தான் என்ன பண்ணுகின்றார்கள் மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அன்றைக்கு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக மேவாத் என்ற ஊரிலே இந்த இயக்கத்தை, ஜமாத் இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். முஸ்லிம்கள் பேரழிவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அப்படி இருக்கக்கூடாது, அவர்கள் முழுமையாக முஸ்லீமாக இருக்க வேண்டும். எழுபது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் முஸ்லீமாக இருக்கக்கூடாது, நூற்றுக்கு நூறு முஸ்லீமாக இருக்க வேண்டும். அல்லது நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு பர்சன்டாவது இஸ்லாமிய முறையிலே அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும். அவருடைய தொழுகை, அவருடைய நோன்பு, அவருடைய எல்லா அமல்களையும் அந்த இஸ்லாமிய அடிப்படையிலே அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு அவர்கள் அறிவுறுத்தி ஒரு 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 நமக்கு ஒரு வழியும் வகுத்து கொடுத்து விட்டார்கள்.
வாரத்தில் ஒரு நாள், மாசத்திலே மூன்று நாட்கள் என்பதாக. அதில் நாம் கடைபிடிப்போமானால் அந்த குழுவிலே செல்லும் பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுத்து விடுகின்றார். தொழுகையில் எப்படி தொழுக வேண்டும், எப்படி சுஜூது செய்ய வேண்டும் கற்றுக் கொடுத்து விடுகின்றார். இன்னும் நிறைய பேர்கள் ஊமை சாமியார்கள் கொண்டு தொழுகின்றார்கள். தக்பீர் கட்டி என்ன ஓதுவது, ருக்குவில் என்ன ஓதுவது, சுஜூதில் என்ன ஓதுவது தெரியாமலே எல்லாரும் குனிந்து குனிகிறது, எல்லாரும் சலாம் குனிந்து சலாம் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. அதற்கு நேரங்களை ஒதுக்கி நாம் இஸ்லாமிய கடமைகளை நாம் நிறைவேற்றும் நிறைவேற்ற வேண்டும். இனி சொன்னேன் பசித்திரு, இனி இரண்டாவதாக விழித்திரு. விழித்திரு என்று சொன்னால் என்ன? இரவு இரவு முழு விழிச்சுக்கிட்டே இருக்கிறதா? சில சமூகங்கள் இருக்கிறார்கள், ஆண்டுக்கு ஒரு நாள் இரவு முழு முழிக்க தூங்கவே மாட்டார்கள். அதற்கு ஒரு ராத்திரி என்று பெயரிட்டு விட்டார்கள். ஆனால் நம்மள எப்படி இருக்கிறதா? கிடையாது. ஆனால் இந்த ரமலான் மாதத்திலே நாம் தராவியை முடித்து விட்டு வீட்டுக்கு திரும்பும் பொழுது மணி பதினொன்றை பன்னெண்டை நெருங்கி விடுகின்றது. அதுக்கு பிறகு நம்ம தூங்கலான்னு பார்த்தா மனைவி விடுதா, ஒரு கப்பு பால் சாப்பிட்டு படுங்க, அந்த பாலை குடிக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் பேசுகிறோம். இப்படியே என்ன பண்ணுறது, மணி ஒரு மணி ஆயிடுது, ஒன்னே கால் மணிக்கு போய் தூங்குறோம். அப்புறம் என்ன பண்ணுற, ஒரு ரெண்டே முக்கால் மூணு மணிக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஊருக்குள்ள சகர் பக்கீர் சாமி தப்சா அடித்து எழுப்பி விட்டுருவார். தமிழ்நாட்டில் சில கிராமங்களில் சங்கூதி எழுப்பி விட்டு விடுவார்கள். கூத்தானூர் போன்ற ஊர்களில் நகரா தட்டி எழுப்பி விட்டு விடுவார்கள். அப்ப சகருக்கு எந்திரிச்சாச்சு, சகருக்கு நல்லா எல்லாம் வகையாக வச்சு இன்ஷால்லா நாளைக்கு மூணு மணிக்கு பசியே வரக்கூடாது, அந்த மாதிரி நல்லா வகையாக வச்சு சாப்பிட்டு சரி கொஞ்ச நேரம் சாய்வோம், பாங்கு சொல்கிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்கு போல் இருக்க அப்படின்னு தலானியை கொடுக்கலான்னு தலானி கீழே கொடுத்தா மனைவி என்ன சொல்லி எச்சரிக்கை பண்ணுது, ஏங்க தலானி கொடுத்தா தூங்கிடுங்க நீங்கள், பேசாம கையை தலைக்கு வச்சுட்டு போடுங்க, பாங்கு சத்தம் கேட்டவொன்னு விழுந்தடிச்சு பள்ளிக்கு ஓடிருங்க. அது நல்ல மனைவிக்கு அழகு. இன்னைக்கு நல்ல மனைவி அப்ப எங்க கண்டுபிடிக்கணும்? நூற்றுல ஒன்று ரெண்டு தான் கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு பெண்களே டிவிக்கும் அந்த மொபைல் ஃபோனுக்கும் அடிமையாகி விட்டார்கள். அப்போ அடுத்து பாங்க சொன்னோன்னே அஞ்சே காலுக்கெல்லாம் பாங்க சொன்னால் விழுந்தடிச்சு பள்ளியாசலுக்கு போகிறோம். சுபு தொழுதுட்டு அது பிறகு தாலீம் வச்சா தாலீம் சில பேர் உட்காரோம், சில பேர் உட்காரதில்ல. ஆக பள்ளியாசலில் ஒரு எட்டு மணி வரைக்கும் தூங்குறோம், சில பேர் எட்டரை ஒம்பது தூங்குறோம். அதுதான் தூக்கம். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஆஃபீஸ் போன்றிருக்கு, கடைகணிக்கு போன்றிருக்கு, இப்போ பல விதத்தில் நேரம் போகின்றதன் காரணமாக என்ன பண்ணுகின்றோம், தூக்கம் குறைந்து விடுகின்றது. இதுதான் விழித்திரு. மூணாவது தமிழ் தனித்திரு, இஅ்திகாஃப். இந்த இஅ்திகாஃபை பற்றி சொல்வதற்கு நேரம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மஹல்லா ஹஸரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய வாரங்களை அதை சொல்லுவார் என்று நம்புகின்றேன். ஆக இந்த பாரம்பரியமிக்க இந்த மஸ்ஜித் இந்தியாவிலே நான் உங்களை சந்தித்திருக்கின்றேன். எழுபது வயதுக்கு பின்னாலே முதல் முறையாக இங்கே வந்து உங்களை எல்லாம் சந்தித்து, சில பேர் உங்கள சில பேர்கள் முப்பது நாற்பது கடந்தவர்களாக, இன்னும் சில பேர்கள் ஒரு தலைமுறைக்கு முந்தைய இங்கே குடியேறுவர்களாக, எதற்கு முந்தி இன்னும் பல்வேறு பண்ணைகளில் தோட்டங்களுக்கு வேலைக்கு வந்தவர்களாக, இப்படி பல்வேறு விதத்தில் வந்து இங்கே குழுமியிருக்கின்றீர்கள் வாரிசுகளாக. ஆக நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி கடன்பட்டவர்கள். ஏனெனில் அல்லாஹ் தஆலா அந்த உலகத்தில் உங்களுக்கு ரிசுக்கை அளந்து கொண்டிருக்கின்றான். இன்னல்லாஹ ராசிக்குன், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்கணுள்ளே சிறந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அந்த வகையில் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஐவேளை தொழுகை விடாமல் தொழுது, நோன்பையும் நோற்று, வரக்கூடிய ஆலிம் உலமாக்களையும் மற்றும் பல இவர்கள் தேவையுள்ளவர்கள் அவர்களெல்லாம் ஆதரித்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளுக்கும் பாக்கியத்திற்கும் நீங்கள் ஆளாக வர வேண்டிக் கொண்டு என்னை இந்த அளவுக்கு பேச அனுமதித்த இந்த பள்ளியின் நிர்வாகிகளுக்கும் தலைமை இமாம் அவர்களுக்கும் என்னுடைய பயானை காதல்த்துக்கிட்ட எல்லாம் எல்லா எல்லாருக்கும் என்னுடைய துவாவை பண்ணிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.